இன்றைக்கு அமாவாசை. அமாவாசை வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. பன்னிரெண்டு மாத அமாவாசையுமே விசேஷமான காலம்தான், முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய காலம்தான். அதில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை, பிறகு தை அமாவாசை, ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். எதனால் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது, புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்ச காலம் வருகின்றது. பித்திருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து இந்த பூலோகத்திற்கு வந்து தங்களுடைய வம்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்காக செய்யக்கூடிய அந்த பித்ரு கர்மாக்களை, அதற்குரிய பலனை வந்து முழுமையாக பெற்று நம்மை ஆசீர்வதித்து செல்வதற்காக அவர்களுக்கு வந்து பூலோகத்திற்கு வரக்கூடிய அனுமதி கிடைக்கக்கூடிய காலம் மகாலய பட்ச காலம். அதனால் அந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசைன்னு விசேஷமாக இருக்கிறது. அடுத்ததாக தை அமாவாசை. தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய முதல் மாதம், உத்தராயணம் தொடங்கி வரக்கூடிய முதல் அமாவாசை, அதனால் அது விசேஷம். ஆடி அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கி தட்சிணாயன காலத்தினுடைய முதல் மாதத்தின் முதல் அமாவாசை, அதனால் விசேஷம். இது விசேஷம் அப்படின்னு சொல்கிறதுனால நிறைய பேருக்கு எப்படிப்பட்ட ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த நாட்களில் மட்டும் நம்ம செய்தால் போதுமானது பித்திருக்கடனை, அதுவே வந்து எல்லா அமாவாசையிலும் செய்த பலனை கொடுத்துடும், அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறது. அதுபோல் எங்கும் சொல்லப்படவில்லை. அல்லது நான் வந்து காசியில் போயிட்டு கயையில் போயிட்டு என்னுடைய தந்தைக்காக நான் செய்து விட்டு வந்துட்டேன், அதனால் எனக்கு வந்து அதன் பிறகு செய்ய வேண்டியதில்லை அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கிறது. அதுவும் கிடையாது. எனக்கு அண்ணன் இருக்கான், அவன் மூத்தவன், அதனால் அவன் வந்து செய்தால் போதும், நான் செய்யணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அப்படி சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் கிடையாது. ஒரு தந்தைக்கு எத்தனை ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் அந்த தந்தை இல்லை அப்படின்ற சமயத்தில் கட்டாயம் எல்லோருமே வந்து இது போல் அமாவாசை வழிபாடையும் செய்யணும். அவர்கள் அந்த இறந்த திதி அன்றைக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தம், திவசம் கொடுப்பது, அதையும் செய்தாக வேண்டும். இதில் யாருக்கும் விதி விலக்கே கிடையாது. நீங்கள் செய்யலைன்னா பரவாயில்லை அப்படின்ற ஒரு நிலை யாருக்கும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் வந்து, அண்ணன் இருக்கார், அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, தம்பிக்கு திருமணம் ஆகலைன்ற பட்சத்தில் இவர் அவரோடு போய் சேர்ந்து இருந்து அவர் செய்யும்போது உடன் இருக்கலாம். ஏன்னா சில கர்மாக்கள்லாம் வந்து மனைவி கூட இருந்து செய்கிறது தான் வந்து முழுமையான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்பயும் கூட இவர் தனியாக செய்கிறதுனா செய்யலாம், ஆனாலும் அந்த சமயத்தில் வேணால் இப்படி சொல்லலாம். ஏன்னா தலைகள்லாம் அந்த அமாவாசைக்கான அந்த படையெல்லாம் போடுறதுக்கான விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக. மற்றபடி யாரும் வந்து எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லாமல் அமாவாசை அன்றைக்கு கட்டாயம் தந்தைக்கு தர்ப்பணம் விட வேண்டியது அவசியம். அது செய்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்முடைய ஒரு ஆண்டு காலம் தேவலோகத்தில் தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுபோல் பித்ருலோகத்தில் நம்முடைய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவருக்கு ஒரு நாளாக இருக்கும் அவர்களுக்கு. ஏன்னா சந்திர லோகத்தில் பித்திருக்கள் வசிக்கிறதா ஐதீகம். சந்திரன் தான் பித்திருக்களுக்கு வந்து இங்கே கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்க்கிறார், அமிர்தத்தை கொடுக்கிறார் அப்படின்றது ஐதீகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கின்றது. அதனால் அமாவாசை ஒரு நாளில் நம்ம வந்து பித்திரு வழிபாடு செய்தால் அவர்களுடைய கணக்கின்படி தினசரி செய்யக்கூடியதாக அது பலனை தரும். அப்போ நம்ம அதை செய்யாமல் விடும்போது அவர்களுக்கு பசிதாகம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். அதனால் அமாவாசை வழிபாடு கட்டாயம் செய்யணும். எப்படி செய்யணும் என்பது குல வழக்கத்திற்கு உட்பட்டது. உங்களுடைய வீட்டில் பெரியவர்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ, எதை செய்தார்களோ அதையே நீங்கள் செய்து கொள்ளலாம். அது வந்து நீங்கள் மாற்றணும்னு அவசியம் கிடையாது, அதையே கடைபிடிக்கலாம். ஆனால் செய்யணும், அவ்வளோதான். அப்படியாக இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இந்த ஆடி அமாவாசையோடு சேர்ந்து இன்றைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. ஏன்னா அமாவாசைன்றது வந்து முழுக்க முழுக்க தந்தை இல்லாதவர்களுக்கு மட்டும்தான், ஏனையவர்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது வழிபாடு சம்பந்தமாக. ஆனால் இன்றைய நாளில் குரு புஷ்யமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம் இருக்கிறது. அதாவது இன்றைய நாளில் பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்திற்கு புஷ்யமி என்ற பெயர் இருக்கிறது. குரு அப்படின்னு சொன்னால் குருவுடைய வாரம் அப்படின்றது அர்த்தம். குருவுடைய வாரமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமையும் பூசம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. அதனால் இது குரு புஷ்யமின்னு சொல்லக்கூடியது. இதே இந்த பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையில் வரும்போது ரவி புஷ்யமி அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தை பெறும். இது போல் கிழமையும் நட்சத்திரமும் சேர்ந்தால் என்ன யோகம் என்ன விசேஷம், கிழமையும் திதியும் சேர்ந்தால் என்ன யோகம் என்ன விசேஷம் என்பதெல்லாம் இருக்குது. அதற்கு என்ன மகத்துவம் இருக்குது, இந்த பலன்கள் இருக்குது, அதற்காக இந்த வழிபாடெல்லாம் செய்யணும் அப்படின்ற தாத்பரியம்லாம் இருக்குது. அப்படியாக இன்றைக்கு குரு புஷ்யமி. அதனால் இன்றைய நாளில் தர்மம் செய்யணும். அதுவும் அமாவாசையோடு சேர்ந்து வந்துருச்சு இல்லையா, அதனால் நிறைய தர்மம் செய்யணும். தர்மம் செய்கிறதுக்கு எந்த விதி விலக்குமே கிடையாது. இதை தான் செய்யணும், இன்னாருக்கு தான் கொடுக்கணும், இந்த நேரத்தில் தான் கொடுக்கணும், இவ்வளவு தான் கொடுக்கணுன்ற எந்த விதிகளும் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும், யாருக்கு வேண்டுமானாலும், யார் வேண்டுமானாலும், எதை வேண்டுமானாலும், எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதான் தர்மம். அதை வந்து செய்யலாம். அதன் பிறகு தானங்களை கொடுக்கலாம். இதற்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. யார் தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எதை கொடுக்கணும் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் இருக்கிறது. அதை கடைபிடித்து தானம் கொடுக்கலாம். பிறகு இன்றைய நாளில் நம்ம கமர்ஷியலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், லௌகீகமாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது தங்கம் வாங்கலாம். யாருக்கெல்லாம் வந்து என் என்கிட்ட வந்து என்னோடய வீட்டில் வந்து தங்கமே சேர மாட்டேன்னுது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினாலும் கூட அதை வந்து தக்க வைத்து கொள்ள முடியவில்லை. ஒன்று அடகு வைக்க வேண்டிய நிலைக்கு போகிறது, அல்லது விற்க வேண்டிய நிலைக்கு போகிறது. அந்த தங்கத்தை அணிந்து கொண்டு அனுபவிக்க முடியல, அதை சேர்த்து வைக்க முடியல அப்படின்ற கஷ்டம் குறை இருக்கிறதோ அவர்கள்லாம் இந்த நாளில் வந்து தங்கம் வாங்கலாம். முதல்ல என்ன பண்ணணும்? முன்னோர் வழிபாடு, Amavasai tharpanam, அமாவாசைக்கான படையல், அதை செய்துவிட்டு அதன் பிறகு தான் இதை செய்யணும். தங்கம் வாங்கி வந்து அதன் பிறகு அதை பூஜித்து வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாளுடைய விக்கிரகத்திற்கோ அல்லது சித்திரப்படம் அந்த படத்திற்கோ அணிவித்து அதன் பிறகு கிழக்கு முகமாக அமர்ந்து அதை வந்து அணிந்து கொள்ளலாம். இதை செய்யும்போது அந்த தங்கம் வந்து எப்போதும் தங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷம் இருக்கிறது. இது போல் ஒரு ஆண்டில் எந்த மாதத்துலலாம் எந்த நாள்லாம் வந்து தங்கம் வாங்கலாம், வாங்கினா அது தொடர்ந்து நம்ம இடத்துல தங்கும், மேன்மேலும் சேருன்ற கணக்கெல்லாம் இருக்குது. அதையும் கூட நம்ம அவ்வப்போது இது போல் ராசி பலன் நிகழ்ச்சியில் சொல்லி கொண்டு இருப்போம். அதனால் இன்றைய நாளில் தர்மம் செய்யலாம், தானம் செய்யலாம், தங்கம் வாங்கலாம்.